SUPER KERALA இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. பெட்டிங் சூதாட்டம் எதுவும் கிடையாது. கேரளா ஜாக்பாட் இயர்லியாக லாட்டரியுடைய கணிப்பு மட்டுமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். 17/2/2024 ஆல் போர்டுடைய கெஸ்ஸிங். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் 8 9 1. A board, B board, C board. தரமான அதிரடியான கெஸ்ஸிங் தான் நாம் தினமும் கொடுத்துட்ருக்குறோம். சொன்னது சொன்னபடி, உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ தான் நம்முடைய வீடியோ. அதிரடியான கெஸ்ஸிங். அதே போல் ABC, ABBC AC, ABBC AC பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 05 30 21 30 25 1 42 24 பார்த்திங்கன்னா 28 45 01. அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையூட்டுகிற அதிரடியான கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா 355 605 681. அடுத்து பார்த்திங்கன்னா 302 163 601 305 835.
குட்டி பாப்பாவா?
அடுத்து பார்த்திங்கன்னா 862. இதுதான் பார்த்திங்கன்னா நாளைய ஜாக்பாட்டுடைய கெஸ்ஸிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.